ஆண்டாண்டுதோறும் அழுது புரண்டாலும் மாண்டோர் வருவாரோ என்கிற ஔவையாரின் நல்வழிப் பாட்டிற்கிணங்க ஒரு புத்த துறவியின் சிறுகதை இது. ஒரு பிடி கடுகு. இது kakkan kathai neram. நான் அருணா. கௌதமைக்கு தன் குழந்தை மேல் அளவு கடந்த அன்பு உண்டு. இரண்டு வயதுள்ள அக்குழந்தையின் நகைப்பும் களிப்பும் அவளுக்கு மகிழ்ச்சியை ஊட்டின. அதன் ஓட்டமும் ஆட்டமும் அவளுக்கு பெருங்களிப்பை உண்டாக்கின. அதனுடைய மழலை பேச்சு அவள் காதுகளுக்கு இனிய விருந்தளித்தது. களங்கமற்ற அக்குழந்தையின் இனிய முகம் அவள் கண்களுக்கு ஆனந்த காட்சி. அந்த குழந்தைதான் அவளுக்கு நிறைந்த செல்வம். அதற்கு பால் ஊட்டுவதில் பேரின்பம். அக்குழந்தையை அவள் கண்மணி போல் கருதி சீராட்டி பாராட்டி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து வந்தாள். மற்ற குழந்தைகளுடன் தன் குழந்தையை விளையாடவிட்டு மகிழ்வாள். நாய், பூனை, காக்கை, கோழி, குருவி, அணில் முதலியவற்றை காட்டி அதற்கு அமுது ஊட்டுவாள். வானத்தில் நிலவை காட்டி அதற்கு சோறூட்டுவாள். பாட்டுகள் பாடி தூங்க வைப்பாள். தலை நிறைய பூக்களை சூட்டுவாள். விளையாடுவதற்கு பொம்மைகளை வாங்கி தருவாள். அக்குழந்தை அவளுக்கு உயிராக இருந்தது. முதற் குழந்தை பெற்ற பெண்மணிகளுக்கு இஃது இயற்கைதானே. வளர்பிறை போல் வளர்ந்த அக்குழந்தைக்கு ஒரு நாள் நோய் கண்டது. கௌதமை மனவருத்தம் அடைந்தாள். மருத்துவர்களை கொண்டு மருந்து அளித்தாள். ஆனால் நோய் அதிகப்பட்டது. கடைசியில் அந்தோ அது இறந்து விட்டது. கௌதமை பெருந்துயரம் அடைந்தாள். தன் குழந்தையை பிழைப்பிக்க வேண்டும் என்று விரும்பினாள். என் கண்மணி பிழைக்க மருந்து கொடுப்பார் இல்லையோ என்று கதறினாள். இறந்த குழந்தையை தோள்மேல் வளர்த்தி கொண்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் குழந்தையை பிழைக்க மருந்து கொடுப்போர் யாரேனும் இருக்கிறார்களா என்று கேட்டாள். இவள் நிலைமையைக் கண்டு எல்லோரும் மனம் இறங்கினார்கள், பரிதாபப்பட்டார்கள். அம்மா, செத்தவரை பிழைப்பிக்க மருந்து இல்லை, வீணாக ஏன் வருந்துகிறாய் என்று ஆறுதலோடு அறிவுரை கூறினார்கள். கௌதமைக்கு அவர்கள் கூறியது ஒன்றும் மனதில் ஏறவில்லை. எத்தனை பெரியவர்கள் இருக்கிறார்கள், எத்தனை முனிவர்கள் இருக்கிறார்கள், செத்தவரை பிழைப்பித்த முனிவர்கள் உண்டென்று கதைகள் கேட்டும் படித்தும் இருந்த கௌதமைக்கு தன் குழந்தையை பிழைப்பிக்க செய்யும் பெரியவர்கள் கிடைப்பார்கள் என்று தோன்றியது. ஆகவே அவள் இறந்த குழந்தையை தோள் மேல் சாத்திக் கொண்டு எதிர்படுபவர்களிடம் எல்லாம் குழந்தைக்கு உயிர் கொடுப்பவர் எங்கிருக்கிறார் என்று கேட்டாள். எல்லோரும் பாவம், செத்த குழந்தைக்கு மருந்து கேட்கிறாள், பைத்தியக்காரி என்று சொல்லி அவள் மேல் மனம் இறங்கினார்கள். அவர்களில் ஒருவர் கூட இறந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்கும் பெரியவரை காட்டவில்லை. அறிஞர் ஒருவர் கௌதமியின் துயரத்தை கண்டார். இவளுடைய மனோநோயை பற்றி நன்கு அறிந்திருந்தார். அளவு கடந்த அன்பினாலே இவள் மனம் குழம்பியிருக்கிறாள். இந்த நிலையில் இவளுக்கு அறிவு புகட்டி உலக இயற்கையை தெளிவுபடுத்துவது கடினம். இவளை கௌதம புத்தரிடம் அனுப்பினால் இவள் குணமடைந்து விடுவாள் என்று அவர் எண்ணினார். அவர் கௌதமியிடம் வந்து, அம்மா, உன் குழந்தைக்கு உயிர் கொடுக்கக்கூடிய ஒருவர் தாம் இருக்கிறார், வேறு ஒருவராலும் முடியாது. வீணாக இங்கெல்லாம் ஏன் அலைகிறாய்? நேரே அவரிடம் போ என்று கூறினார். இதை கேட்டதும் கௌதமைக்கு மனம் குளிர்ந்தது, நம்பிக்கை பிறந்தது. அவர் யார் ஐயா, எங்கிருக்கிறார் சொல்லுங்கள் என்று கேட்டாள்.
அவர்தாம் பெருமான் புத்தர். அவரிடம் போ என்றார். இதை தெரிவித்ததற்காக அப்பெரியவருக்கு அவள் வாயால் நன்றி கூற நேரமில்லை. அவள் அவருக்கு தன் கண்களால் நன்றி கூறிவிட்டு மடமடவென்று நடந்தாள். பகவான் புத்தர் எழுந்தருளி இருந்த அறிவுரை கூறுகிற ஆசிரமம் அவளுக்கு தெரியும். ஆகவே அவள் ஆசிரமத்தை நோக்கி விரைவாக நடந்தாள். இல்லை, ஓடினாள். ஓடோடி வந்து ஆசிரமத்தை அடைந்தாள். ஆசிரமத்தில் கௌதம புத்தர் எழுந்தருளியிருக்கும் கந்தக்குடிக்குள் நுழைந்தாள். அவர் காலடியில் குழந்தையை வளர்த்திவிட்டு தானும் அவர் காலில் வேரற்ற மரம் போல் விழுந்து வணங்கினாள். ஐயா பெருமானே, என் குழந்தைக்கு உயிர் கொடுங்கள் என்று கதறினாள். புத்தர் பெருமான் இறந்த குழந்தையையும் கௌதமியின் மனநிலையையும் உடனே உணர்ந்து கொண்டார். குழந்தாய், எழுந்திரு என்று அருளினார். அவர் குரலில் தெய்வத்தன்மை உடைய ஓர் அமைதி இருந்தது. கௌதமை எழுந்து நின்றாள். உன் குழந்தை இறந்து விட்டதா? அதற்கு உயிர் கொடுக்க வேண்டுமா? நல்லது, மருந்து கொடுக்கிறேன், கொஞ்சம் கடுகு கொண்டு வா. இதோ கொண்டு வருகிறேன் என்று கூறி புறப்பட்டாள். குழந்தாய் என்று கூப்பிட்டார் புத்தர். கௌதமை திரும்பி வந்து இன்னும் ஏதேனும் கொண்டு வர வேண்டுமா என்று கேட்டாள். அவளுக்கு தன் குழந்தை பிழைத்து கொள்ளும் என்னும் நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டது. வேறு ஒன்று வேண்டாம், ஒரு பிடி கடுகு மட்டும் வேண்டும். ஆனால் கொண்டு வரும் கடுகு யாரும் சாகாதவர் வீட்டிலிருந்து கொண்டு வர வேண்டும். ஆணோ பெண்ணோ பெரியவரோ சிறியவரோ இன்றைய வரையில் ஒருவரும் சாகாதவர் வீட்டிலிருந்து வாங்கி கொண்டு வர வேண்டும். தெரிகிறதா? அப்படியே இதோ கொண்டு வருகிறேன். கௌதமை இறந்த குழந்தையை தூக்கி தோளில் சுமந்து கொண்டு விரைவாக நகரத்திற்குள் சென்றாள். நகரை அடைந்தவுடன் முதல் வீட்டில் சென்று ஒரு பிடி கடுகு வேண்டும் என்று கேட்டாள். வீட்டுக்காரி உடனே சென்று கடுகு கொண்டு வந்து கொடுத்தாள். அப்பொழுது கௌதமை, அம்மா, உங்கள் வீட்டில் இதற்கு முன் யாரேனும் இறந்திருக்கிறார்களா என்று கேட்டாள். ஏனம்மா கேட்கிறாய்? என் மாமனார் இறந்தார், என் மாமியார் இறந்தார், இவர்களுக்கு முன்பு இவர்கள் தாய் தந்தையர்கள் இறந்தார்கள் என்று அவ்வீட்டுக்காரி கூறினாள். அப்படியானால் கடுகு வேண்டாம் என்று சொல்லி திருப்பி கொடுத்துவிட்டு அந்த வீட்டை விட்டு அடுத்த வீட்டிற்கு சென்றாள். அந்த வீட்டுக்காரியும் கடுகு கொடுத்தபோது உங்கள் வீட்டில் யாரேனும் செத்திருக்கிறார்களா என்று கேட்டாள் கௌதமை. போன வாரம் எங்கள் வீட்டு வேலைக்காரன் செத்து போனான். அப்படியானால் கடுகு வேண்டாம், செத்தவர் வீட்டு கடுகு மருந்துக்கு உதவாது என்று கூறிவிட்டு அடுத்த வீட்டிற்குள் நுழைந்தாள். அவ்வீட்டுக்காரியும் கடுகு கொடுத்தபோது உங்கள் வீட்டில் யாரேனும் இறந்திருக்கிறார்களா என்று வினவினாள். இதை கேட்டவுடன் அவ்வீட்டுக்காரியின் கண்களில் நீர் தாரை தாரையாக வார்த்தது. விம்மி விம்மி அழுதாள். ஐயோ, மூன்றாம் நாள்தானே என் மகள் இறந்து போனாள், நல்ல வெண்கலச் சிலை போல் இருந்தாளே என்று அழுதாள். அப்படியானால் கடுகு வேண்டாம் என்று கூறிவிட்டு அடுத்த வீட்டிற்கு சென்றாள். இப்படியே அந்த தெரு முழுவதும் வீடு வீடாக நுழைந்து கேட்டாள். சில வீடுகளில் குழந்தைகள் இறந்திருந்தன, சில வீடுகளில் பெரியவர்கள் இறந்திருந்தார்கள், சில வீடுகளில் மிகவும் இளம் வயதுடையவர்கள் இறந்திருந்தார்கள், சில வீடுகளில் கருக்கொண்ட மகளிர் இறந்திருந்தார்கள். ஆனால் சாகாதவர் வீடு ஒன்றுமில்லை. கௌதமை அடுத்த தெருவில் நுழைந்தாள். ஒரு வீடு விடாமல் நுழைந்து கடுகு கேட்டாள். சாகாதவர் வீடு ஒன்றேனும் இல்லை. பல தெருக்கள் சென்று வீடு வீடாக கேட்டாள். ஒரு வீடு கூட விடாமல் சென்று கேட்டு பார்த்தாள். வேண்டிய கடுகு கிடைத்தது. ஆனால் சாகாதவர் வீடுதான் கிடைக்கவில்லை.
அவளுக்கு அப்பொழுதுதான் உண்மை புலப்பட்டது. சாகாத வீடு கிடைக்காது. ஆகவே தன் குழந்தை பிழைக்க மருந்துக்குக் கடுகு கிடைக்காது என்பதை உணர்ந்தாள். ஆனால் ஏதேனும் ஒரு வீடாவது இருக்காதா என்கிற ஆசை அவள் மனதில் இருந்தது. ஆகவே அவள் அந்த சிராவஸ்தி நகரம் முழுவதும் ஒரு வீடு விடாமல் நுழைந்து கேட்டுப் பார்த்தாள். சாகாதவர் வீடு கிடைக்கவே இல்லை. எல்லா வீடுகளும் செத்தவர்கள் வீடுதான். சூரியன் மறைந்தான். இருள் சூழ்ந்தது. இருளைப் போக்க வீடுகளிலும் தெருக்களிலும் விளக்கேற்றினார்கள். கௌதமியின் மனதில் இருந்த மன மருட்சி, இறந்தவர் பிழைக்க மருந்து உண்டு என்னும் அறியாமை நீங்கிவிட்டது. பிறந்தவர் எல்லோரும் இறக்கிறார்கள். அகவை முதிர்ந்தவர் என்பது மட்டும் அன்று, நடுத்தர அகவையுள்ளவர், இளைஞர், சிறுவர், குழந்தைகள் எல்லோரும் இறக்கிறார்கள். இறந்தவர் மறுபடியும் பிழைப்பது இல்லை என்கிற உண்மை அவள் மனதில் தோன்றிற்று. அவள் நேரே சுடுகாட்டிற்குச் சென்றாள். தன் தோள் மேலிருக்கும் குழந்தையின் உடலை அடக்கம் செய்தாள். பிறகு நேரே பெருமான் புத்தரிடம் வந்து காலில் விழுந்து வணங்கி எழுந்து நின்றாள். குழந்தாய், கடுகு எங்கே? கொண்டு வரவில்லை, கிடைக்கவில்லை. ஏன்? பெருமானே, தான் மட்டும்தான் என் குழந்தையை பறிகொடுத்தேன் என்று தவறாக எண்ணினேன். என் குழந்தை மேல் இருந்த அன்பினாலே இறந்த குழந்தையை பிழைக்க வைக்க மருந்து இருக்கும் என்று தவறாக எண்ணினேன். தாங்கள் என்னுடைய மன நோய்க்கு உண்மையான மருந்து கொடுத்து போக்கிவிட்டீர்கள். உலகத்திலே சாகாதவர் ஒருவரும் இலர். கணக்கெடுத்தால் செத்தவர் தொகைதான் மிகுதி. சாகாதவர் தொகை குறைவாகவே இருக்கும். குடும்பந்தோறும் நாடுதோறும் ஊர்தோறும் இருக்கிறவர் தொகையை விட இறந்தவர் தொகைதான் அதிகம் என்பதை அறிந்து கொண்டேன். கௌதமை இயற்கை சட்டத்தை அறிந்து கொண்டது மட்டுமல்லாமல் ஞானத்தையும் புத்தரிடமிருந்து கிடைக்கப் பெற்றார். சாவு என்பது உயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள நீக்க முடியாத சட்டம். அதனை மீற முடியாது. யமன் என்னும் அரசன் சாவு என்னும் ஆணையை செலுத்தி அரசியல் நடத்துகிறான். அந்த ஆணையை உயிர்களால் மீற முடியாது. மக்கள், மாடு, மனை முதலிய செல்வங்களில் மனம் செலுத்தி மகிழ்ச்சி கொண்டு செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்யாமல் மனிதர் இருப்பாரானால் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நாட்டை பெருவெள்ளம் அடித்து கொண்டு போவது போல அவரை சாவு அடித்து கொண்டு போய்விடும். இவ்வாறு பெருமான் புத்தர் நிலையாமையையும் சாவையும் சுட்டிக்காட்டி அறிவுரை கூறினார். இதனை கேட்ட கௌதமை புத்தரை வணங்கி தான் பௌத்த சங்கத்தில் சேர்ந்து துறவு நெறியில் செல்ல தன்மீது திருவுளம் கொண்டருள வேண்டும் என்று வேண்டினாள். பெருமான் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். பின்பு துறவு பூண்ட கௌதமையார் புகழ்பெற்ற ஏழு புத்த மத பெண்களில் ஒருவராக விளங்கி இறுதியில் வீடு பேறடைந்தார்.